அனைவருக்கும் வணக்கம். நான் பாடலாசிரியர் வே மதன்குமார் பேசுகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து விறுவிறுப்பாக போகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது ஒரு ஆணவ படுகொலையை வந்து எதிர்த்து பேசுகிற ஒரு படம் தான் இது. இது யாருமே இங்கே பேசலை. ஏன்னா இந்த படம் விறுவிறுப்பாக போயிட்டுருக்கோம். போகும்போது நடுவில் ஒரு பிரேக் வரும். அந்த பிரேக்கு தான் நான் எழுதின ஒரு பாடல். ரொம்ப வலி மிகுந்ததாக இருக்கும். இதுவரையும் பார்த்தீங்கன்னா வடக்கு தமிழகத்திலிருந்து யாரும் பாடலாசிரியராக வந்ததில்லை. முதல் முறையாக நான் வந்து ஏறக்குறைய ஒரு 15 வருஷமாக இருக்கேன். அதில் இப்படி ஒரு வாய்ப்பை கமல்ஜி சார் எனக்கு கொடுத்துருக்காரு. இங்கிருந்து நான் ஸ்ரீரங்கத்துக்கு என்னை அழைச்சிட்டு போய் அங்கே எழுதணும். நாங்கள் ரஷாந்த் சார் வந்து மியூசிக் பண்ணியிருந்தார். ரொம்ப நல்லபடியாக வந்திருந்த அந்த பாடல். ப்ரொடியூசர் சாருக்கு ரொம்ப நன்றி. இந்த நேரத்தில் என்னுடைய ஃபேமிலியில் இருக்க என் அப்பா, அம்மா, தம்பி, தங்கச்சி, முக்கியமாக என் மனைவிக்கு நான் இங்கே நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மேடை எனக்கு பெரிய பலமாக இருக்கும். ஏன்னா பெரியவர்கள் எல்லாருமே இங்கே வந்து இந்த படத்தை பற்றி பேசியிருக்காங்க. முக்கியமாக இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு பிரேக் வரும். அப்போ கண்டிப்பாக பாடலாசிரியர் வே மதன்குமார் என்ற என்ன உங்களுக்கு ஞாபகம் வரும். அந்த பெயின் சாங்கு நான் எழுதியிருக்கேன். ரொம்ப நன்றி.